வணக்கம். அண்டாகா கஸம் அபூகா குஹும் திறந்திடு சீசேம். இந்த வசனம், இந்த வார்த்தை, இந்த சங்கேத பாஷை அப்படின்னு எதுனா வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நம்மளால் மறக்கவே முடியாது இல்லையா? இல்லை, இன்றைக்கெல்லாம் வந்து குழந்தைகளுக்கான எழுத்துக்கள், குழந்தைகளுக்கான கதைகள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. 80ஸில் இருக்கிறவங்க, 70ஸில் இருந்தவங்கெல்லாம் அம்புலி மாமா மாதிரியான கதைகளெல்லாம் படித்து வளர்ந்தவங்க தான். அப்படி ஒரு அம்புலி மாமா கதையை ஒரு எல்லோருக்குமான ஒரு படமாக தந்தது தான் alibabavum 40 thirudargalum அப்படிங்கிற ஒரு படம். மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த அந்த படம் 1956வது வருஷம் அந்த படம் வந்துச்சு. 1941வது வருஷம் alibabavum 40 திருடர்களும்னு ஒரு படம் வந்துச்சு. அதற்கு பிறகு இந்த படம் வந்துச்சு. அதே தான் கான்செப்ட், அதே தான். alibabavum 40 திருடர்களும்ங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு கதை. அதை யாரோ படம் எடுத்தாங்க, ஹிந்திலலாம் கூட எடுத்திருக்காங்க. இது கதைக்கு நான் தான் உரிமையாளர்னு யாரும் கொண்டாட முடியாது. இது ஒரு கர்ண பரம்பரை கதை மாதிரி, இது ஒரு கதை. கர்ண பரம்பரை மாதிரி அலிபாபா பரம்பரை கதைன்னு வச்சுக்கோமே. இந்த alibabavum 40 திருடர்களும் 1941ஆம் ஆண்டு வந்தப்ப அலிபாபாவாக நடித்தவர் திரு Kalaivaanar NSK ஐயா அவர்கள். NS Krishnan நடித்த படம் அது. 1956ல இந்த படம் வந்தப்ப மக்கள் திலகம் MGR அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இல்லையா, சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ். அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் எத்தனையோ படங்களை தயாரித்தவங்க. அவங்க அத்தனை படங்களையும் அதில் 99% படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஏதோ ஒரு டெக்னாலஜியை, ஏதோ ஒரு டெக்னிக்கலை, ஏதோ ஒரு ஆங்கில படத்துக்கு இணையான ஒரு விஷயத்தை ஏதாவது ஒன்று படத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறத வழக்கமாக வைத்து கொண்டவர்கள் தான் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தார், TR Sundaram ஐயா. அப்பேற்பட்ட மாடர்ன் தியேட்டர்ஸ் MGR ஐ வைத்து எடுத்த படம் தான் alibabavum 40 திருடர்களும். இந்த alibabavum 40 திருடர்களும் என்ன? ஒன்று, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. அதே போல கெட்டதை நினைச்சா கெட்டது தான் நடக்கும். இதே போல நல்லவனுக்கு எப்போதுமே வாழ்க்கை நிச்சயமா இருக்கும். இதை மூன்று தத்துவங்களையும் மூன்று வாழ்வியல் சிந்தனைகளையும் வலியுறுத்தினது தான் வல்லவனுக்கு வல்லவன். அங்க அண்டாகா கசம்னு எல்லா அந்த குகைக்குள்ளார போட்டு நகையெல்லாம் திருடி வச்சிருக்கிற அந்த கூட்டமும், அந்த கூட்டத்துக்குள்ளார புகுந்த அலிபாபாவும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. ஆசை, பேராசை பெருநஷ்டம். அப்படி பேராசையில வந்த MGR உடைய அண்ணன் கதாபாத்திரம் சக்கரபாணி, அவர் அந்த குகைக்குள்ளார போகும்போது அந்த மந்திரத்தை கரெக்டாக சொல்லுவார், கதவு திறந்துரும், உள்ள போவார். அங்க இருக்கிற பொண்ணு, பொருள், நகை நட்டு, காசு, பணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு முட்டை முட்டையா தூக்கிட்டு வெளியில போகும்போது அதே மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை சொல்ல முடியாது. ப்ளீஸ் ஓப்பன் the door அப்படின்னு வெவ்வேறு வார்த்தையெல்லாம் சொன்னாக்கா எப்படி திறக்கும்? திறக்காது, மாட்டிக்குவார்.
இதுதான் இந்த படம் சொல்ல வருகிற கருத்து. ஆனால் இதை சொன்ன விதம் தான் ஒரு பக்கா கமர்ஷியல் பொழுதுபோக்கு சித்திரம். தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு பொழுதுபோக்கு சித்திரத்தோட இந்த மாதிரி ஒரு படம்ங்கிறது ஒரு ஐக்கான். அது அலிபாபாவும் 40 திருடர்களும் 1956வது வருஷத்துல ஒரு பொங்கல் திருநாளுக்கு இந்த படம் வருது. இந்த படத்துல MGR Banumathi நடிச்சிருப்பாங்க. சாரங்கபாணியிலேருந்து கே.ஏ. தங்கவேலுலேருந்து எல்லாரும் நிறைய பேர் நடித்த ஒரு படம் இது. இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். ஆனால் இந்த படம் என்னென்னா Tamil Cinema வரலாற்றில் மிக முக்கியமான படம். ஏன் அப்படின்னா சரித்திரத்தில் இடம் பிடித்த படம். தமிழ் சினிமாவினுடைய சரித்திரத்தில் அப்படியே எழுதிக்கிட்டே வரும்போது அலிபாபாவும் 40 திருடர்களும் எழுதாம நீங்க அடுத்ததுக்கு போகவே முடியாது. ஏன்னா தமிழ் சினிமாவினுடைய முதல் கலர் படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். அந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் அதற்கு முன்னாடி எடுத்ததெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான். கலர் கருப்பு வெள்ளை படங்களாக தான் எடுத்துட்டு இருந்தாங்க. இதற்கு வந்து அப்போல்லாம் பொருட்செலவு அதிகமாகும், ஃபிலிம் ரோல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. இதையெல்லாம் கடந்து அப்போ வந்து அதுக்கு Kevacolour னு பல படங்கள் 80ஸ்ல வந்த படங்களை பார்த்துருப்பீங்க, ஈஸ்ட்மேன் கலர் அப்படின்னு சொல்லி. Kevacolour அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஒரு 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 டெக்னிக்கல் அந்த விஷயத்துல வந்த படம் தான் அலிபாபாவும் 40 திருடர்களும். கிட்டத்தட்ட MGR உக்கு இணையான ஒரு கதாபாத்திரம் Banumathi அம்மாவுக்கு இருக்கும். Banumathi அன்னைக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க ஒரு நடிகை அவங்க. MGR அளவுக்கு ஈக்குவலான ஒரு நடிப்பு இருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா Banumathi பல இடங்கள்ல MGR ஐ ஓவர் டேக் பண்ணிட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கான படம் இது. இதையெல்லாம் கடந்து அந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் எப்போ போட்டாலும் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குனாக்கா, அந்த எப்போ போட்டாலும் பார்க்கலாங்கிற லிஸ்ட்ல இருக்கிற மிக முக்கியமான படங்கள்ல அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படிங்கிற அந்த திரைப்படத்துக்கு ஒரு இடம் உண்டு. கிட்டத்தட்ட நம்ம தமிழ் சினிமா வந்து இன்னைக்கு கலர்ல எங்கெங்கேயோலாம் போயிட்டோம். நம்ம இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துக்கெல்லாம் நம்ம மாறிட்டோம். நம்ம இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் படம் 1956ல ரிலீஸ் ஆகுது. நான் 1968ஆம் ஆண்டு நான் பிறக்கிறேன். 1986 87ல வந்து நான் வந்து சினிமா தேட்டரில் வேலை பார்க்குறேன். அப்போ புத்தம் புதிய காப்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் வருது. கிட்டத்தட்ட 20-22 ரீல் படம் இது. 2.75 மணி நேரம் 3 மணி நேரம் ஓடும் படம் இது. இந்த படத்தில் நாங்கள் ரீல் சுற்றிய அனுபவமும் கார்பன் நகர்த்திய அனுபவமும் என் மனசில் சுள்ளுன்னு அப்படியே பதிஞ்சு கிடக்கு. இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் அந்த டீமுக்கு இன்னைக்கு யார் உயிரோட எத்தனை பேர் இருக்காங்கன்னுலாம் தெரியாது. ஆனால் அவர்கள் அத்தனை பேருக்கும் நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா தமிழ் சினிமா ஒவ்வொரு தருணத்திலையும் தன்னை புதுப்பித்து கொண்டே வருகிறது. அப்படி புதுப்பித்து கொண்டே வருவதற்கு யாரோ எங்கேயோ ஒருத்தங்க காரணகர்த்தாவா ஒரு பிள்ளையார் சுழி ஒரு ஆரம்பத்தை ஒன்று போட்டுக்கிட்டே வந்துட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆரம்ப புள்ளியாக மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய Alibabavum 40 Thirudargalum ஒரு வண்ணப்படமாக அமைந்ததுங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு டெக்னிக்கலாக இன்னைக்கு வளர்ந்து விட்ட இந்த தமிழ் சினிமாவில் கலர் படமாக வந்த முதல் படமாக வந்த கலர் படத்தில் முதல் படம், அந்த படத்தில் வந்த Alibabavum 40 Thirudargalum அந்த அண்டாகாகசம் அபூகா குஹும் திறந்திடு சீசேம் அப்படிங்கிறத நம்மளால் எப்படி மறக்க முடியும்? அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான நிறுவனத்துக்கு நம்மளுடைய வணக்கங்கள். வணக்கம்.